ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். காலையிலே சர்வீஸ்க்கு போயிட்டு வந்துட்டோம். நாலு மணிக்கு போயிட்டு ஆறரைக்கு போல் வீட்டுக்கு வந்தோம். வந்ததும் பிள்ளைகளை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, வருஷம் வருஷம் எனக்கு இதே வேலை தான், ரெண்டு பேரும் நிற்க வச்சு மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களும் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்ததுனால தூங்கிட்டாங்க. சரி நம்ம வேலையை நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிரியாணி செய்ய வேண்டி அதுக்கு சைட் டிஷ் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் மாமியார் வந்து ஆல்ரெடி டிஃபன் பண்ணி வச்சுட்டாங்க. சரி காலைல என்னத்தை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் அந்த பிரியாணி லஞ்சுக்கு தேவையான எல்லா வேலையுமே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம் மாற்றி மாற்றி. எங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நறுக்கி கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் மாமியார் சிக்கன் க்ளீன் பண்ணுறது, நான் வந்து கிச்சனில் கொஞ்சம் வேலை பார்க்குறது, அந்த மாதிரி தான் இன்றைக்கி வேலை போயிட்டே இருந்தது. சிக்கனுக்கு மேரினேட்டும் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாருங்க இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே அவங்க தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லோரும் சே சேர்ந்து செய்யும்போது நமக்கு ஒரு சோர்வு அப்படின்றது நமக்கு ஏற்படாது இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருந்தது. சிக்கனுக்கும் மேரினேட் பண்ணி வச்சாச்சு, நல்லா ஊறட்டும், அப்போ தானே நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். முதல்ல அதுதான் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டைமில் வந்து பசியும் எடுத்துகிட்டு சரி நம்ம டிஃபன் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு இட்லியும் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தாங்க. அது நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு கத்திரிக்காய் கிரேவியுமே ரெடி பண்ணிட்டேன் நான். இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்தது கத்திரிக்காய் கிரேவி. அதுக்கப்புறம் வந்து தயிர் பச்சடியும் ரெடி பண்ணி வச்சுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவுமே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்துலேயே வந்து முட்டையும் வந்துக்கிட்டு இருக்கு. சரி இன்றைக்கி எல்லாமே எல்லா சைட் டிஷ்ஷுமே இருக்குன்னு சொல்லிட்டு அதையுமே வேக போட்டாச்சு. அதுக்கப்புறம் பிரியாணியுமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி ஒரு லெவன் தேர்ட்டிக்கு போல் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாருமே பாருங்கள், நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து தான் இன்றைக்கி வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸு அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு ஒன் ஓ கிளாக் அப்புறம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் நல்லா ஜாலியாக இருந்தது. நல்லா பேசிட்டு அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு அந்த மாதிரி நல்லா ஜாலியாக போச்சு இன்றைக்கி டேவே. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வீடு மாதிரி இன்றைக்கி இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் போனதுக்கப்புறம் நாங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டே சூப்பராக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.